கன்னியாகுமரி மாவட்டம் மேல கிருஷ்ணமூர்த்தி பகுதியில் பொங்கல் தின விழாவை முன்னிட்டு மாவட்ட அளவிலான இளவட்ட கல் தூக்கும் போட்டி தமிழகத்தின் இரும்பு மனிதன் என போற்றப்படும் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சார்ந்த கண்ணன் தலைமையில் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், பொங்கலுக்கு இரண்டு படங்கள் வெளியாக உள்ள நிலையில் அதில் தற்போது ஒரு படத்திற்கு மட்டும் தணிக்கை சான்று வழங்கியிருப்பது கண்டனத்துக்குரியது. சினிமாவை சினிமாவாக பார்க்க வேண்டும், அரசியலை அரசியலா பார்க்க வேண்டும். மேலும் மத்திய அரசு, தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை அந்த வரிசையில் தற்போது தணிக்கை குழுவையும் கையில் வைத்துள்ளது என பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். தொடர்ந்து ஜனநாயகம் படம் தணிக்கை குழு சான்றிதழ் கொடுக்காததற்கு தணிக்கை குழு அறிக்கை வெளியிட வேண்டும். நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் மேல்முறையீடு செய்திருப்பது வேதனை அளிக்கிறது என்று செய்தியாளர்களுக்கு கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்தார்.
இரண்டு படங்கள் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது இப்பொழுது ஒரு படத்துக்கு கிடைத்து இப்போ இன்னொரு படம் கிடைக்கல என்றால் இது கண்டிப்பாக வந்து என்ன காரணம் என்பதை வந்து சென்ட்ரல் போர்டு வந்து அறிவிக்க வேண்டும். மத்திய அரசு எப்படி மற்ற சரி எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண போல் வந்து இப்போ வந்து நம்ம சென்சார் போர்டையும் கண்ட்ரோல் பண்ணுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு ஒரு தெளிவான பதிலை வந்து போர்டு அளிக்க வேண்டும். ஏன்னா நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்த பின்பு மீண்டும் அதை வந்து ஸ்டே வாங்கி வந்து திருப்பி இல்லை 21ஆம் தேதி போல தான் நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லுவது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது.
அரசியல் உள்நோக்கம் இருக்குது.
அரசியல் உள்நோக்கம் கண்டிப்பாக இருக்கு என்பதுதான் என்னுடைய இது. ஏன்னா இப்ப டிசம்பர் 18 போலயே வந்து அவங்க முதல் சென்று சான்றிதழ் போயிருக்கு. அதுக்கப்புறம் சில கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க, அதையும் கரெக்ஷன் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் மினிட் வரைக்கும் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணாம ரிலீஸ் டேட் வரும் வரைக்கும் தாமதித்தது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரியதா இருக்கு. பிளஸ் இரு படங்கள் இருக்கும், ஒரு படத்தை மட்டும் ஏன் அவங்க வந்து டார்கெட் பண்ணணும்? வந்து ஏன்னா கிட்டத்தட்ட 9 ஆண்டுக்கு முன்பு இதே மெரசல் படத்துக்கும் இதே நடந்திருக்கு, அதே விஜய் அவர்களுக்காக இருக்கு. ஸோ அரசியல் நோக்கத்தோடு தான் செய்யறாரு கிடையாது.